இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபீனல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வகால நபீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அன்அம அல்லாஹு அலா அப்தி நிஅமத்தன் ஃபகால அல்ஹம்துலில்லாஹ் இல்லா கான அல்லதி ஆதாஹு அஃதலு மிம்மா அஹத் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரமதான் மாதத்துடைய முதல் தராவி சிறப்பான முறையில் தொழுதிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த தராவியின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இந்த தராவிஹ் தொழுகையை ஆக்கி அருள் புரிவானாக. எப்படி முதல் நாள் தராவி ஒரு சந்தோஷத்தோடு முழு மன ஈர்ப்போடு தொழுதோமோ அதுபோன்று இந்த வருடத்துடைய அனைத்து தராவிகளையும் முழுமையாக தொழுகக்கூடிய தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனுடைய ஆரம்ப பகுதி ஓதப்பட்டது. ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையை இப்படி ஆரம்பிக்கிறான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். குர்ஆனுடைய முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அல்லாஹு தாலா ஆரம்பமாக இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு ஆரம்பிப்பதற்கான காரணம் என்ன? அல்லாஹ் முதல் முதல்ல தன்னை ஏன் புகழுகிறான்? அருமையான சகோதர பெருமக்களே, மனித சமூகத்திற்கு பாடம் நடத்துகிறான். உன்னுடைய எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ்வை புகழு. நம்முடைய எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்ற பாடம்தான் முதல் பாடம். குர்ஆன் நமக்கு சொல்லுகின்ற முதல் பாடம் அல்ஹம்து, எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த அலிஃப்லாம் அல்லுக்கு ஏராளமான தஃசீர்கள் சொல்வார்கள். புகழ் என்று என்னென்னவெல்லாம் இருக்கிறதோ இந்த எல்லா புகழும் ரப்பை தான் சாரும். அல்லாஹ்வை புகழ்ந்தாலும் அது அல்லாஹ்வை தான் சாரும். அல்லாஹ் அல்லாத வேறு யாரை புகழ்ந்தாலும் அதுவும் ரப்பை தான் சாரும். ஒரு பையன் அழகா இருக்கிறான், புகழுகிறோம், அந்த அழகை கொடுத்தது ரப்பு, அந்த புகழ் அல்லாஹ்வை சேர்ந்தது. ஒரு பையன் ரொம்ப அறிவாக செயல்படுகிறான், நம்ம அவர் அறிவை பாராட்டுகிறோம், அவனை புகழுகிறோம், அந்த அறிவை கொடுத்தது ரப்பு, அந்த புகழும் அல்லாஹ்வை சாரும். உலகத்தில் யாரையெல்லாம் புகழுகிறோமோ, எந்தெந்த விடயங்களிலெல்லாம் புகழுகிறோமோ, இந்த எல்லா புகழுக்கும் சொந்தக்காரன் ரப்புல் ஆலமீன் என்பதைத்தான் இந்த அல் என்ற வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது என்பதாக தஃசீர்களில் எழுதுவார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மந்திர சொல்.
இன்னைக்கு இந்த உம்மத்து ரொம்ப மறந்துவிட்ட ஒரு வார்த்தையாகத்தான் இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எல்லா கட்டங்களிலும் இந்த துவாவை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அஃதலு துவா, துவாக்களிலே ஆக சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை விட சிறந்த துவா ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுக்கல. பெருமானார் பாருங்களேன், தன்னுடைய எல்லா கட்டங்களிலும் இந்த அல்ஹம்துலில்லாஹ்வை பயன்படுத்தி இருக்கிறார்கள். தூங்கி எழுந்தால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா, சாப்பிட்டு முடித்தால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வசகானா வஜாலனா, இல்லையா? நல்ல ஆடை அணிந்தால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி ஹாதா தௌப, தண்ணீர் குடித்தால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சகானி ஹாதா அதுபன் ஃபுராத்தா, இல்லையா? பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்தோம், நமக்கு ஒரு ராஹத் கிடைச்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வாஃபான். இப்படி பெருமானார் தன்னுடைய எல்லா கட்டங்களிலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதாக நம்ம பார்க்கலாம். அருமையான சகோதர பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் நம்மெல்லாம் சொர்க்கத்துக்கு நுழைவோம். ஆமீன் சொல்லுங்க. சொர்க்கத்துக்குள்ள நுழைந்த பிறகு நம்ம செய்யக்கூடிய முதல் வார்த்தை அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லினஹ்ததி லௌலா அன் ஹதானல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததி லௌலா அன் ஹதானல்லாஹ். நமக்கு நேர்வழி காட்டினானே அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும், அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அவன் மட்டும் நமக்கு நேர்வழி காட்டாமல் இருந்திருந்தால் நாம் எல்லாம் வழி தவறி போயிருப்போம் என்பதாக நம்ம சொர்க்கத்துக்குள் நுழைந்த பிறகு நம்ம சொல்லுகின்ற முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் ஆராஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மனித சமூகம் செய்த முதல் துவா அல்ஹம்துலில்லாஹ். நான் ஜும்மாவுல கூட பேசி ஞாபகம் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தான். படைத்து நஃபஹ ரூஹ் ஊதினான். மனிதனாக படைக்கப்பட்டாச்சு, இன்னும் ரூஹ் ஊதல, நஃபஹ ரூஹ் ஊதுகிறான். தலைப்பகுதியிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ரூஹ் உடல் முழுக்க பரவுகிறது. ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், கண்ணிலிருந்து தஃசீர்கள் எழுதப்படுகிறது, கண்ணிலிருந்து ரூஹ் முழு உடல் முழுவதும் பரவு பரவுகிறது. முழுமையாக ரூஹ் பரவிய பிறகு அத்தச ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தும்மினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தும்மினார்கள். ஃபகால குல் அல்ஹம்துலில்லாஹ். ஃபகால அல்லாஹு யா ஆதம் குல் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், ஆதமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஃபகால அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார்கள். ஃபகால அல்லாஹு யர்ஹமுக்கல்லாஹ். அல்லாஹ் பதில் அளித்தான், யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உமக்கு ரஹ்மத் செய்வானாக. தும்மலை வழங்கியது அல்லாஹ், தும்மலை வழங்கியது அல்லாஹ் அல்லாஹ் இல்லையா? ரூஹ் ஊதியதுமே தும்மலை ஏற்படுத்தியது அல்லாஹு தாலா. ஹசரத் ஆதம் தும்மியதுமே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல சொன்னதும் அல்லாஹு தாலா. அல்லாஹுடைய பேச்சை கேட்டு ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார்கள். மனித சமூகத்துடைய முதல் அமல் அல்ஹம்துலில்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த முதல் அமல் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய பேச்சை கேட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார்கள். அதற்கும் அல்லாஹ் தாலா உடனே பிரதியுபகாரம் செய்கிறான், அல்லாஹ் உமக்கு ரஹம் செய்யட்டுமாக.
பொதுவாக இன்னைக்கு தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இன்னைக்கு பரவலாக தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் பொழுது இர்ஹமுக்கல்லாஹ் சொல்ல வெக்கமா இருக்கு. மிகைப்படுத்தி சொல்லல. அல்ஹம்துலில்லாஹ் தும்மி ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா அவர் காதுல விழுற மாதிரி இர்ஹமுக்கல்லாஹ் சொல்றது வாஜிப், சொல்றது வாஜிப். அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹ் பதிலளித்தான். அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன சொன்னது அல்லாஹ். தும்மும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் வர்றதில்லை. அல்ஹம்துலில்லாஹ் வந்தாலும் அல்லாஹ் சொன்ன பதில கூட நம்மளால இன்னைக்கு சொல்ல முடியல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமான சகோதர பெருமக்களே, நம்முடைய எல்லா கட்டங்களிலும் இந்த அல்ஹம்துலில்லாஹ்வை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஹதீஸ்களில் வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ரஆ யசுர்ருஹு, ரசூலுல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு காரியம் ஏற்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி யுதிம்மு நிஅமத்தஹு யுதிம்மு ஸாலிஹாத், இந்த நிஅமத்தை ரப்பி நமக்கு வழங்கினானே, அதனால அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ். சரி சரி, இதா ரஆ யசூஹு, ரசூலுல்லாஹ்க்கு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு காரியம் ஏற்பட்டால், நன்மை வந்தா அல்ஹம்துலில்லாஹ், சிரமம் வந்தா அப்ப என்ன சொல்லுவாங்க? அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அப்பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இப்படிதான் இருக்கும். எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அலா குல்லி ஹால், எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ்விற்கு எல்லா புகழுமே என்பதாக சொல்வார்கள். எனக்கு நலவு ஏற்பட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ். இல்லையா? நல்லது ஏற்பட்டா மட்டும்தான் அல்ஹம்துலில்லாஹ் இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா கட்டங்களிலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். நபிமாருடைய வரலாறுகளை பார்க்கிறோமே. கடைசி வயசுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் துவா செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா வயோதிகத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொடுக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹப அலல் கிப்ரி இஸ்மாயில், வஹபலி அலல் கிப்ரி இஸ்மாயில், என்னுடைய வயோதிக காலத்திலே எனக்கு இஸ்மாயில் என்ற குழந்தையை கொடுத்தானே அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய துவா. அல்லாஹு தாலா ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவருடைய மகனார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் கல்வியை வழங்கினான், ஆட்சி அதிகாரங்களை வழங்கினான். அப்பொழுது அவர்கள் செய்த துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபல்லலனா அலா கஸீரி மின் இபாதில் முஃமினீன், அகிலத்திலேயே எங்களை கண்ணியப்படுத்தினானே, அகிலத்தின் மக்களுக்கு மத்தியிலே எங்களை கண்ணியப்படுத்தினானே அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்பதாக துவா செய்ததாக பார்க்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு செய்தியோடு முடித்துக் கொள்வேன். நமக்கு ரொம்ப தேவையான ஒரு செய்தி. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ்ன்றது ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு எல்லா கட்டங்களிலுமே. வியாபாரியை பார்த்து கேட்கிறோம், வியாபாரம் எப்படி இருக்கு? ஏதோ போயிட்டு இருக்கு ஹஸ்ரத். பையன் எப்படி படிக்கிறான்? ஏதோ போயிட்டு இருக்கு ஹஸ்ரத். நிக்காவுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? ஏதோ போகுது. எல்லாமே ஒரு விதமான அசட்டையிலேயே சென்று கொண்டு இருக்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, மா அன் அமல்லாஹு அலா அப்தின் நிஅமத்தன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ஒரு நியமத்தை வழங்குகிறான். ஃபகால் அல்ஹம்துலில்லாஹ், அந்த நியமத்தின் போது அந்த அடியார் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் இல்லா கானல்லதி அதாஹு மிம்மா அஃலல மிம்மா அகத, அவனுக்கு அல்லாஹ் என்ன நியமத்தை வழங்கினானோ அதை விட சிறந்ததை அல்லாஹ் வழங்குகிறான்.
அல்லாஹ் எனக்கு கொடுத்த நியமத்து நான் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹ் அதை விட சிறந்ததை நமக்கு வழங்குகிறான் என்பதாக ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. அதனால நம்முடைய எல்லா கட்டங்களிலும் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தி கொண்டே பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையுடைய சிறப்புகளை பற்றி பேச ஆரம்பித்தோம் என்றால் நிறைய செய்து கொள்ளி சொல்லிக்கொண்டே போகலாம். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த கலிமாவை அதிகமாக மொழிவதற்கான தௌஃபீக்கை நமக்கு அல்லாஹ் வழங்க வேண்டும். நம்முடைய எல்லா கட்டங்களிலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி பழகுங்கள், நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அல்லாஹ் தாலா அப்பேற்பட்ட நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.